ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றி கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையான இன்று டிசம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி திதி ஏழு நாற்பது இரவு வரை திரையோதசி, பின்னர் சதுர்தசி. நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் ஏழு ஐம்பது காலை வரை, பிறகு கார்த்திகை ஐந்து நாற்பத்தி ஏழு காலை வரை, பிறகு ரோஹிணி. யோகம் சிவம் பதினொன்று ஐம்பத்தி நாலு காலை வரை, அதன் பின் சித்தம். கரணம் கௌளவம் ஒம்பது மூணு காலை வரை, பிறகு செய்துளை ஏழு நாற்பது இரவு வரை, பிறகு கரசை ஆறு பதினெட்டு காலை வரை, பிறகு வனசை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ்நோக்கு நாள், வளர்பிறை. நேரம் காலை ஒம்போதே கால்லேருந்து பத்தே கால், மாலை நாலே முக்கால்லேருந்து ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் பன்னெண்டே கால்லேருந்து ஒன்னே கால் மணி வரை, மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை. ராகு காலம் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை, குளிகை ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை. யமகண்டம் மூணு மணிலேருந்து நாலரை மணி வரை, கரணம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை. சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஒன்றுக்கு. இன்னைக்கு பிரதோஷம், திருக்கார்த்திகை கார்த்திகை விரதம். திருவண்ணாமலை ஸ்ரீ அரு அருணாச்சல நாயகர் ஜோதி ஸ்வரூபமாய் மகாதீப தோ ஜோதி தரிசனம். இன்னைக்கு மலை தீபம். சந்திராஷ்டமம் இன்னைக்கு அஸ்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைக்கு பிரதோஷ வழிபாடுகளில் மாலை வேளைகளில் வெள்ளிக்கிழமை பிரதோஷம் ரொம்ப பிரசித்தி பெற்ற பிரதோஷம். அதுவும் இல்லாமல் முருகப்பெருமானை வேண்டி வரக்கூடிய கார்த்திகை விரதம், திருவண்ணாமலை தீபம். திருக்கார்த்திகை அன்று காலையில் குளித்ததும் ஏழரை மணிக்குள் குலதெய்வத்தை மனதில் நினைத்து பூஜை செய்ய வேண்டும். சிவனுக்கும் முருகனுக்கும் உரிய பாடல்களை பாட வேண்டும். அன்று மாலை வரை மந்திரங்கள் அண்ணாமலைக்கு அரோகரா, நமசிவாய, சிவாய நமோ, சரவண பவா ஆகிய மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும். மாலை ஆறு மணிக்கு விளக்கேற்ற வேண்டும். வருடத்தில் ஒரு முக்கியமான பண்டிகை விரதம் மற்றும் விழாக்கள் ஒன்று தான் திருக்கார்த்திகை. எல்லா வீட்லேயும் ஜாலியாக தீபம் ஏற்றி இந்த குழந்தைங்கள்லாம் விளையாடும் போது அங்கே உள்ள மங்களகரமே வேறு. வீட்டில் உள்ள பெண்கள் அந்த மங்களகரமான நாளாக இன்றைக்கி கண்டிப்பாக திகழும். உங்கள் வீட்டில் மகாலட்சுமி குடியேறும். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் பத்து நாட்கள் விழாவாக திருக்கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படுகிற வழக்கம். இவ்விழாவில் பத்து நாட்கள் பஞ்சமூர்த்தி பவனி காண்பதுடன் மகாதீபம் ஏற்றப்படுவதற்கு முன் கோவிலில் வருடத்துக்கு ஒரு முறை மட்டும் ஒரு சில நபர் நடக்கும் அர்த்தநாரீஸ்வரர் தரிசனத்தையும் இங்கே காண முடியும். திருக்கார்த்திகை தீபம் அன்று மாலையில் வீடுகள் தோறும் தீபங்கள் ஏற்றப்பட்டு தீபங்களின் வடிவான இறைவனை வழிபடுவது வழக்கம். வீடுகளை தீபம் ஏற்றும் போது எந்த முறையில் ஏற்ற வேண்டும், எத்தனை தீபங்கள் ஏற்ற வேண்டும், எந்தெந்த இடங்களில் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற விதிமுறை அப்படிங்கிறது இருக்குது. அப்படி விதிமுறைகள் அப்படிங்கும்போது கார்த்திகை மாதம் என்றாலே அனைவருக்கும் நினைவு வருவது திருவண்ணாமலை தீபம். உச்சியில் மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றி அப்புறம் வீடுகள் தோறும் தீபங்கள் ஏற்றுறது ஒரு வழக்கமாகவே இருக்கிறது. மிக சக்தி வாய்ந்த வழிபாடாக பார்க்கப்படுகிறது. இறைவனை வழிபடும் போது மந்திர ஜபம் செய்வதை விட ஒரே ஒரு அகல் விளக்கை இறைவன் முன் ஏற்றி வைத்து வழிபட்டாலும் மந்திர ஜபம் செய்தாலும் இரு மடங்கு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு சொல்லப்படுகிறது. இந்த இறைவன் ஜோதி ரூபமானவன், அவனுக்கு உருவம் கிடையாது. இறைவன் பஞ்சபூதங்கள் வடிவாக நிறைந்திருக்கிறார்கள். இறைவன் அருள் செய்து காட்சி தருவதாக நம்மளது நம்பப்படுகிறது. ரொம்ப நாளாக தீபம் ஏற்றி வழிபட காரணம் என்னன்னா, ஜோதி வடிவான உண்மையா உலகிற்கு உணவு மகாவிஷ்ணு, பிரம்மாருக்கு மகாவிஷ்ணுவுக்கு தங்களால் யார் பெரியவர் அப்படின்னு போட்டி நடக்கும்போது அண்ணாமலையாராக பிரம்மாருக்கும் விஷ்ணுவிற்கும் முப்பது போடுகிற ஈசன் ஜோதி சொரூபமாக காட்சியளித்த திருநாள் தான் கார்த்திகை மாத திருமணம் பௌர்ணமி. இதை போற்றும் விதமாக இந்த நாளை திருக்கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படுகிறது. அதே போல் மகாவிஷ்ணு உலகை காப்பதற்காக ஜோதி வடிவமாக தோன்றியதாக வர வரலாறுகள் காணப்படுகிறது. இந்த வைணவ தலங்களில் பஞ்சராத்திர தீபம் ஏற்றி வழிபடுறது வழக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாலை ஆறு மணிக்கு டிசம்பர் பதிமூணாம் தேதி, அதாவது கார்த்திகை இருபத்தெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று கார்த்திகை நட்சத்திர கார்த்திகை தீபமாக போடுங்க. அன்றைய தினம் காலை ஆறு ஐம்பத்தி ஒன்று தொடங்கி டிசம்பர் பதினாலாம் தேதி காலை நாலு ஐம்பத்தாறு வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. கார்த்திகை தீபம் அப்படின்னாலே வீடு முழுக்க வீடு வாசல் அப்படிங்கிற விளக்கேற்றணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஆனால் எந்தெந்த இடத்துல எத்தனை விளக்குகள் வீட்டில் ஏற்றினா லட்சுமி கடாட்சம் உண்டாகும் அப்படிங்கிறத பற்றி பலருக்கு தெரியாது. எந்த வீட்டோட அளவு அமைப்பு இருந்தாலும் இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றுவதே சரியான முறை. அதற்கு மேல் விருப்பம் போல் அதிகபட்சம் நூறு விளக்குகளை ஏற்றலாம். ஆனால் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு விளக்குகள் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை குறிப்பதாகவும் மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது கொஞ்சம் கூட்டி எண்ணெய் இட்டு பஞ்சு திரியில் விளக்கேற்ற வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு விளக்காவது நெய் தீபமாக ஏற்ற வேண்டும். இந்த நெய் தீபத்தை பூஜை அறையில் உள்ள சாமி படத்திற்கு முன் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. ஒரு முறை விளக்கேற்றிய பிறகு அதை அடிக்கடி தூண்டி விடவோ எண்ணெய் ஊற்றிக்கொண்டே இருக்கக்கூடாது. அது தானாக குளிரும் வரை அப்படியே விட்டுவிட வேண்டும். இந்த அகல விளக்காக இருந்தாலும் வெறும் தரையில் வைக்கக்கூடாது. வாழை, அரசு மர இலை, செம்பருத்தி, வெற்றிலை என சுபிட்சை தரும் ஏதாவது ஒரு இலை மீது வைத்துதான் ஏற்ற வேண்டும். முதலில் வாசலின் கோலத்தில் மீது வைத்து விளக்கு, பிறகு நிலைவாசலில் வைத்த விளக்கை ஏற்ற வேண்டும். அங்கிருந்து ஒரு அகல் விளக்கை எடுத்து வந்து வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றிவிட்டு அதன் பிறகுதான் மற்ற இடங்களில் விளக்கேற்ற வேண்டும். எந்த இடத்தில் எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னு கேட்டால் வாசல் கோலத்து மீது அஞ்சு விளக்கு, குத்து விளக்கு, அகல் விளக்கு ஏற்ற வேண்டும்.
நிலைவாசலில் ரெண்டு விளக்கு, வாசப்படியில் நாலு விளக்கு, திண்ணை மாடம் அல்லது ஜன்னலில் ஆறு விளக்கு, வீட்டு நடுக்கூடம் ரெண்டு விளக்கு, பூஜை அறை ரெண்டு தீபம், சமையல் அறையில் ரெண்டு தீபம், வீட்டோட பின்புறம் மூணு விளக்கு, வீட்டிற்கு வெளியில் யம தீபம் ஒரு விளக்கு. இப்படி இந்த விளக்குகள் கரெக்டாக, அதாவது மிக சரியாக இப்படி வைத்தால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக உண்டாகும். அவர் ராசி பலன்களை தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு அன்புகளை அதிகமாக கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு அன்பு அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகமாகவே கிடைக்கும். இன்னைக்கு உங்கள் வீட்டில் சந்தோஷமாக நாட்களை கழிப்பீர்கள். கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு இடர்பாடுகள் எல்லாம் களையக்கூடிய நாள். மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு நல்ல நாள். இன்னைக்கு திருக்கார்த்திகை தீபம்னால கார்த்திகை விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம், பிரதோஷ வழிபாடு பண்ணுறவங்களும் பண்ணலாம். மகாலட்சுமியுடைய திருவருளால் இன்னைக்கு விளக்குகளை வீட்டில் ஏற்றி வழிபட நல்ல கடாட்சம், லட்சுமி கடாட்சம் உண்டாகும். மேஷராசிக்காரங்க இன்னைக்கு மிக உன்னதமான நாளாக பார்க்கப்படுகிறது. மேஷராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். மேஷராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருளால் வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷபராசிக்காரங்க செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். இன்னைக்கு ரொம்ப செலவு பண்ணுவீங்க. சுப செலவாக மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. ரிஷபராசிக்காரன் குடும்பத்துக்காக ஒரு சந்தோஷத்துக்காக செலவுகள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பல பலனாக பார்க்கப்படுகிறது. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது இன்னைக்கு சாத்தியமாகும். அனைத்து துறைகளில் இருக்கிறவங்க எல்லா முயற்சிகளின் மீது வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மாலை பொழுதுகளை கிருத்திகை விரதம், பிரதோஷ வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஒரு உத்தம பலனை கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி செய்திகள் அப்படிங்கிறது சே கண்டிப்பாக வரும். அரசியல்வாதிகளாக இருக்கும்போது மிகப்பெரிய நன்மை ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. இன்னைக்கு கடன் உதவிகள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். கடன் வசூலாகும். நிறைய பேர் பணம் வீடு தேடி வரும். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான நல்ல நாள். இன்னைக்கு திருக்கார்த்திகை தீபம், கார்த்திகை விரதம், பிரதோஷ வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி சிவபெருமான வழிபட்டால் கூட இன்னைக்கு வருவார். திருக்கார்த்திகை தீபம்னா மகாலட்சுமியோட கடாட்சம் அப்படிங்கிறது கிடைக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கடகராசிக்காரங்க இன்னைக்கு நிறைய முயற்சிகள்னால் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். சில பேர் மீது இரக்கப்படுவீர்கள். அது இரக்கம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்து விட்டுரும். கடகராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது இந்த நாளில் கண்டிப்பாக உண்டு. அனைத்து வகையிலுமே ஐஸ்வர்யங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்னைக்கு சில மன நிம்மதியற்ற ஒரு சில செயல்கள்னால் கொஞ்சம் அப்செட் ஆவீங்க. அந்த அப்செட்டெல்லாம் இன்றைக்கி போகிறதுக்கு நீங்கள் எதுவும் அமைதியாக கடந்து போவது தவிர வேறு வழி இல்லை. கடகராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி வழிபாடாக கிருத்திகை விரதமும் பிரதோஷ வழிபாடு சிவாலயங்களை சென்று செய்து வருவதும் வீட்டில் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றி வருவதும் நல்ல பலன்களை ஏற்படுத்திவிடும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்மராசிக்காரர்கள் முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிற கூற்றுக்கு ஏற்ப உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். இன்னைக்கு எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படும். பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி உத்தியோகத்தில் நல்ல ஒரு பெயர் புகழ் அப்படிங்கிறது கிடைக்கும். சில பேருக்கு வியாபாரத்தில் நல்ல லாபம் ஈட்டக்கூடிய நாளாக கண்டிப்பாக உருவாகும். உயர் அதிகாரி பதவி உயர் பதவி அப்படிங்கிறது தானாக தேடி வரும். இன்னைக்கு நல்ல செய்திகள் எல்லாம் கிடைக்க பெறக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான நாள். இன்னைக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை நடக்கும். அனைத்து வகையிலுமே வெற்றிகளை குவிக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு உன்னதமான கார்த்திகை விரதமும் பிரதோஷ வழிபாடும் திருக்கார்த்திகை தீபத்தையும் கொண்டாடுவதன் மிகப்பெரிய ஒரு ஒளிமயமான எதிர்காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்க உதவிகள் நிறைய பக்கம் இருந்து கிடைக்கும். இன்னைக்கு சந்திராஷ்டம அஷ்ட நட்சத்திரம்னால புது முடிவுகளை எடுக்க வேண்டாம். அன்றாட பணிகளை செய்து வர வேண்டும். அதுவே உங்களுக்கு உத்தம பலனை கொடுக்கும். தடை தாமதம் நீக்க விநாயகர் வழிபாடு பண்ணி பின்னர் குலதெய்வ வழிபாடு பண்ணி இன்னைக்கு கார்த்திகை பிரதோஷ திருக்கார்த்திகை தீபத்தை சிவாலயங்களையும் முருகப்பெருமான் கோயிலுக்கும் சென்று வருவது மிகப்பெரிய ஒரு உத்தமமான நல்ல பலன்களை ஏற்படுத்திவிடும். கன்னிராசிக்காரங்களுக்கு வெற்றி மீது வெற்றி அப்படிங்கிறது கொடுக்கும். ஆனாலும் சந்திராஷ்டம்னால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. THULAM ராசி சுகபோக வாழ்க்கை இன்னைக்கு கிடைக்கும். நிறைய லக்ஸூரியஸ் பாயிண்ட் இன்னைக்கு கிடைக்கும் உங்களுக்கு. வீடு, மனை, ஆடை, ஆபரணம் சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்னைக்கு. THULAM ராசிக்காரங்க இதை பயன்படுத்தும் போது நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஈடேறும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். THULAM ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மாலை பொழுதுகளில் கார்த்திகை விரதமும் பிரதோஷ வழிபாடும் நல்ல உத்தமமான நல்ல பலன்களை ஏற்படுத்தியே கொடுத்துரும். நிறைய பிரச்சனைகள்லேருந்து இப்போது விலகுவீர்கள். நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். நண்பர்களுடன் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அவங்ககிட்ட சில ரகசிய தகவல்களை சொல்லாமல் இருக்கிறதும் கார்த்திகை தீபத்தை ஏற்றி இன்னைக்கு கார்த்திகை விரதம் பிரதோஷ வழிபாடு பண்ணும்போது உத்தமமான நல்ல பலன்கள் ஏற்படுத்தி விடுவார். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி.
விருச்சிக ராசி பரிவு அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. இன்னைக்கு ஏமாற்றங்கள்னால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா உடனே கொடுத்துட்றாதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. யாரை நம்பி பணத்தை கொடுக்காதீங்க. மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையில் வச்சு தான் உங்களை கேட்பாங்க. அந்த நேரத்தில் மனசு மாதிரி ஏதாவது ஜாமீன் போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்து வருவது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்லது. வீடு, மனை, சொத்து சுகங்கள் ஏற சேரக்கூடியதாகவும் ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். வெற்றி செய்திகள் அப்படிங்கிறது வீடு தேடி வரும். அந்த நாளில் கொஞ்சம் மற்றவங்ககிட்ட கவனமாக இருக்கிறது, உறவினர்கள் நண்பர்களிடையே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. விருச்சிக ராசிக்காரங்க மாலை பொழுதுல இந்த கிருத்திகை விரதமும் பிரதோஷ வழிபாடு, திருக்கார்த்திகை தீபம் ஏற்றி திருவண்ணாமலையாரை வழிபடும் போது நிறைந்த அருளாசி கிடைத்து மிகப்பெரிய வெற்றியை நோக்கி செல்வீர்கள். விருச்சிக ராசிக்காரங்கள் கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. DHANUSU ராசிக்காரங்க பெருமை அதிகம் உங்களை பற்றி பேசுவாங்க. இன்னைக்கு ரொம்ப பொறுமை தான் உங்களுக்கு பெருமையாக இப்போ கன்வெர்ட் ஆகிருக்கு. அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள், அற்புதமான நாள். இன்னைக்கு இந்த நாளை பயன்படுத்தினால் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல்லேருந்து வெளில வருவீங்க. DHANUSU ராசிக்காரங்களுக்கு வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய நல்ல நாள், பெருமை அடையக்கூடிய நாள். மற்றவர்கள் உங்களுக்கு போற்றி புகழ்வார்கள். அது மாதிரி நற்செயல்களும் நற் சிந்தனைகளும் விதைப்பீர்கள். அதுவே உங்களுக்கு மாபெரும் சபையில் ஒரு நல்ல மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு உன்னதமான நாள். DHANUSU ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு கார்த்திகை விரதம், பிரதோஷ வழிபாடு, திருவண்ணாமலை தீபத்தை பண்ணும்போது நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ஒரு சில பொருளாதார வகையில் சிக்கல், நண்பர்கள் உறவினர்கள் வரைய ஒரு சில சிக்கல்கள் ஏற்படும். அதை நீங்கள் களைந்து விட வேண்டும். உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த மாதிரி சிக்கல்களை பார்த்து பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் ஒரு சில எச்சரிக்கை உணர்வுடனும் எச்சரிக்கை உணர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அமைதி, பொறு பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது இன்றைக்கி அவசியம் மகர ராசிக்காரங்களுக்கு தேவைப்படுகிறது. நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அடையக்கூடியதாக இருக்குது. மகர ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி மாலை பொழுதுகளில் திருக்கார்த்திகை தீபத்தை பிரதோஷ வழிபாடு சிவபெருமானை பண்ணும்போது நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்கும். கார்த்திகை தீப திருநாளாக இருக்கிறதுனால நல்ல விஷயங்கள் எல்லாம் வழிபடுவதன் மூலம் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். கிருத்திகை விரதம்னால முருகப்பெருமானையும் வழிபடுறது, சிக்கல் சிங்காரவேலரை வழிபடுறது ரொம்ப நல்லதை கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி.
கும்பராசிக்காரங்க இன்னைக்கு கோபத்தினால ஒரு சில சிக்கல்களை அனுபவிக்கக்கூடியதாக இருக்கிறதுனால கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்குங்க. ஏதோ மற்றவங்க விஷயங்கள் பேசுறதுனால இந்த காலங்கள் பொறுமையாக கடந்து போகிறது நல்லது. அமைதி, நிதானம், பொறுமை, எச்சரிக்கை, அப்படி கவனம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. நிறைய பேருக்கு ரொம்ப யோசித்து செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் செயல்பட முடியாமல் போகிறதுக்கு ஒரு காரணமாயிடும். கும்பராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். கும்பராசிக்காரங்களுக்கு அனைத்து வகையிலுமே ஐஸ்வர்யங்களை கூட நீங்கள் நிறைய வழிபாடுகளை இன்னைக்கு பண்ணுறது ரொம்ப நல்லது. அமைதியாக பக்தி சிரத்தையுடன் திருவண்ணாமலையாரை நீங்கள் வழிபடும் போது பிரதோஷ காலங்களில், அதே மாதிரி கார்த்திகை தீபம் ஏற்றி திருக்கார்த்திகை விரதம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப உன்னதமான நல்ல பலன்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தியே கொடுப்பார். நல்ல பலன்கள் ஏற்பட கும்பராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு இந்த வழிபாடுகள் பண்ணுறது மிகப்பெரிய ஒரு உத்தமமான நல்ல பலன்கள் ஏற்படும். வாழ்க வளமுடன். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மீன ராசிக்காரங்க இன்னைக்கு தனப்பிராப்தம் உண்டாகும். பொருளாதார வகையில் அனைத்து வகையிலுமே உங்களுக்கு பணம் குவியும், பொருள் செலவு அப்படிங்கிறது ஏற்படும். நிறைய பேருக்கு இன்னைக்கு எங்கெங்கேயோ இருந்து கடன் வாங்கினதெல்லாம் வசூலிக்கும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், லோன் கிடைக்கும். ஹவுசிங் லோனோ எந்த லோன்னாலும் உங்களுக்கு லோன் கிடைக்கும். நிறைய பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவீர்கள். இன்னைக்கு ரொம்ப சுபிட்சமான தினமாக மீனராசிக்காரங்களுக்கு பார்க்கப்படுகிறது. அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய இந்த நாளில் மீனராசிக்காரங்க சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது. ஆணாக இருக்கும்போது பெண்ணோ, பெண்ணாக இருக்கும்போது ஆணோ, இந்த உறவு சார்ந்த விஷயங்களில் ரிலேஷன்ஷிப் அப்படின்ற அஃபேர் அது மாதிரிலாம் வைக்கக்கூடாது. அதனால் சில அவமானங்கள் சூழ்நிலைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கிறதுனால எப்போதுமே அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக மீனராசிக்காரங்க இருங்க. இன்றைக்கி திரு நல்ல திருநாளில் இன்றைக்கி வீடு தோறும் விளக்கேற்றி வழிபட்டு முருகப்பெருமானையும் திருக்கார்த்திகை தீபத்தை ஏற்றி பிரதோஷ வழிபாடுகள் பண்ணி சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் மகாலட்சுமிக்கு உரிதான வெள்ளிக்கிழமைகளை இது வர்றதுனால மகாலட்சுமி கடாட்சம் உண்டாக குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லி இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப இனிய நாளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்கின்றேன். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுடைய முன்னேற்றங்கள் தடைப்பட்டு போனதுக்கு இப்போது மாற்றலாகி வரும். சில உத்தியோகத்தில் வெளிநாடு பயணம் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துப்பாங்க மீனராசிக்காரங்க. அதெல்லாம் தாராளமாக கடல் கடந்து போகலாம். மீனராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நல்ல க கடாட்சம், கடவுளுடைய கடாட்சம் இருக்கிறதுனால பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மீனராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.